வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடை பற்றி, காரை பற்றி இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கடன் வாங்குறத பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் வந்து புதன் திசை புதன் புத்தி ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. சாதகம் பார்க்க வந்தவர் நபர்கிட்ட அவருக்கு புதன் திசை ஓடிட்டு இருக்கு, சுய புத்தி போயிட்டு புதன் திசையில் புதன் புத்தி சுய புத்தி, காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். நான் கேட்டேன், வீடு கட்டுறதுக்காக லோன் போடலாமா, கடன் வாங்கலாமா, கடன் எங்கே கேட்டால் கிடைக்கும், கடன் வாங்கியே தீரணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனில் வந்துருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க ஆமாம் அப்படின்னாங்க. எப்படி பாருங்களேன், அந்த புதன் திசை ஓடுனா, புதன் திசை ஓடுறது புதன் புத்தி, புதன் அந்தரம் ஓடுறவங்க யாராக இருந்தாலும் சரி கடனே வாங்காமல் இருப்பாங்க. கடன் வாங்குகிற சூழ்நிலை வந்துடும். அவங்ககிட்ட பல கோடி இருக்கும், ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் 5 லட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 வந்து திடீர்னு தேவைப்படும். அதை வந்து மற்றவங்ககிட்ட போய் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வந்து இறைவன் கொடுத்துருவார். புதன் திசை ஓடும்போது புதனுக்கு அதிதேவ விஷ்ணுவோட நாராயண பெருமாள் அந்த கடனை கொடுத்து லாக் பண்ண பார்ப்பார். சரிங்க, அந்த நம்ம அந்த புதன் திசை புதன் புத்தி ஓடுது. அவங்க கேட்க வந்தவங்க நான் கடன் வாங்கலாமா, லோன் போட்டால் கிடைக்குமா, லோன் வாங்கலாமாங்கிற அந்த திசை ஓடும்போது அந்த திசை வந்து அனுப்பிச்சுட்டுச்சு பாருங்கள் சோசியத்தை. கடன் வாங்கணும், வாங்கி தான் நீங்கள் ஒன்று பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்துட்டாங்களா? இது என்னங்க கொடுப்பனே, இது என்ன கொடுப்பனை அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், அந்த கடன் வாங்கலாங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இடம் வாங்கியாவது கொஞ்சம் இருக்கிற காசு பத்தாவது கடன் வாங்கி இடம் வாங்கணும், வீடு கட்டணுங்கிற முடிவில் அவங்க வந்திருக்காங்க. அப்படி அந்த இடம் வாங்கின பின்னாடி பத்திரம் பதிவு பண்ணி நம்ம லோன் ரெடி பண்ண முடியுமாங்கிறதுக்காக அவங்களுக்கு கேள்வி வர்றாங்க. பாருங்கள், அவங்க புதன் திசை ஆரம்பிச்சிருச்சு. புதன் திசையில் சுய புத்தி புதன் ஓடிட்டு இருக்காரு, கடன் வாங்குறாங்க. காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், கடன் வாங்கித்தான் ஆகணும். அவங்க கடையும் வாங்குவாங்க, இருக்கிற காசை வச்சு கொஞ்சம் பத்தாவதுக்கு கடன் வாங்கி இடம் வாங்கிடுறாங்க. இடத்த பத்திரத்தை வச்சு லோன் போட போகிறாங்க. கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா இந்த புதன் வந்து 17 வருஷ திசை. இந்த 17 வருஷத்துக்குள்ளே பாருங்களேன் நிறைய கடன் வாங்கிடுவாங்க. ஆமாங்க, பாருங்கள், இருக்கிற அமௌண்ட் இருக்கு கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் காசு வெளி நவரட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கி இடம் வாங்கி பத்திரம் பதிவு பண்ணிடுவாங்க. பதிவு பண்ணணுன்னு சும்மா இருக்குமா? இந்த சுயபுத்திக்குள்ளே என்னென்னா லோன் போட சொல்லும், வீடு கட்ட லோன் பண்ண சொல்லும், லோன் போட சொல்லும். இல்லை நாங்கள் இடம் வாங்கி சும்மாவே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் உடம்பு ரீதியாக பால்ட்டு வரும், நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, உடம்புல பால்ட்டு, விரைய செலவு வரும். என்னை நம்பி அவங்க சாதகம் பார்க்க வந்திருக்கிறாங்க. நான் சொன்னேன், கண்டிப்பாக ஐயா நீங்கள் லோன் கடன் கொஞ்சம் பத்தில் நீங்கள் கடன் வாங்கி இடத்த வாங்கி போடுங்க. ஆனால் நீங்கள் இடத்த வாங்கி போடாமல் இருந்தால் இந்த கையில் இருக்கிற காசு கண்டிப்பாக விரைய செலவாகும். பாருங்க, புதன் திசை ஓடும்போது விரைய செலவு வரும். என்ன பாருங்க, கடன், எதிரி, நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனை, சிக்கலை கொண்டாந்து கொடுத்துருவார் அந்த புதன் பகவான். அவர் காலபுருஷனுக்கு 6 குடையவன், காலபுருஷனுக்கு 3க்கும் 6 குடையவன் புதன். அந்த பிரச்சனை சிக்கலை கண்டிப்பாக அந்த புதன் பகவான் கொடுப்பார்.
எங்க என் லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்காருங்க புதன், 11 குடையவனுங்க, நல்லது செய்ய போகிறாரு, அதெல்லாம் கிடையாது. புதன் தன் வேலையை செஞ்சு கொண்டே போயிட்டே இருப்பார். அதுதான் புதனோட வேலை. அப்போ நான் சொன்னேன், என்னை நம்பி அவங்க சாதகம் பார்க்க வந்துட்டாங்க. நான் சொன்னேன், ஐயா நீங்கள் இருக்கிற காசை வச்சு இன்னும் கொஞ்சம் கடன் வாங்குங்க, கடன் வாங்கிட்டு நீங்கள் இடத்த வாங்கி போடுங்க, கடனை கட்டி முடிங்க, லோன் போடலாம். நீங்கள் இப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் என்கிட்ட சாதகம் பார்க்க வாங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்து உங்களை வாழ வைக்கிறேன். இதுதாங்க ஒரு சோதிட ஒரு சாதகம். ஒரு நம்மளை நம்பி இப்போ நம்மகிட்ட ஒரு வாடிக்கையாளர் வர்றாங்கன்னா அந்த வாடிக்கையாளரை வந்து முறையாக சொல்லி அவங்கள ஜெயிக்க வைக்கணும். புதன் திசை ஓடுது, புதன் திசை புதன் புத்தி ஓடிட்டு இருக்கும்போது வர்றாங்க பாருங்களேன், அமௌண்ட்டு கொஞ்சம் இருக்குதுங்க, ஒரு 4-10 லட்ச ரூபா இருக்குது, இன்னும் கொஞ்சம் கடனை வாங்கி நாங்கள் இடம் வாங்கலாம்னா வாங்கியே ஆகணும். கடை வாங்கணுங்க. நீங்கள் கடை வாங்கி இடம் வாங்காமல் உங்கள் பேரில் பத்திரம் பதிவாகாமல் விட்டால் இது விரைய செலவாகுங்க. ஒரு ஒன்று சேஷன் சம்மந்த பிரச்சனை வரும், ஒன்று எதிரி வந்துடுவாங்க, ஒன்று நோய் வரும். நீ கண்டிப்பாக பாருங்கள். அவங்க ஆனால் அவங்க நேரம் கொடுப்பனீங்க, அவங்க கேட்க வந்துருக்காங்க பாருங்களேன் இந்த நேரத்தில். ஏன்னா அவங்க நேரம், அவங்க குலதெய்வம், அவங்க சாமி அவங்கள சோசிட்டை தாட்டி விடுது. எதுக்கு தாட்டி விடுது? அந்த இருக்கிற காசோடு இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி நீங்கள் இடம் வாங்கி போட்டுருங்க, வீடு பின்னாடி பேசிக்கலாம், லோன் போட்டு கட்டிக்கலாம். ஏன்னா இன்னும் இது இந்த புதன் திசை வந்து 17 வருஷம் இருக்குல்லவா, 17 வருஷம் இந்த கடனை வாங்கி அப்படி ரன் பண்ணவே வேணும்ல. அவங்களுக்கு உடம்புலையும் எந்த பால்ட்டு நோய் வரக்கூடாது, விரோதி எதிரியும் வரக்கூடாது. இதுலேருந்து அவங்க சமாளிக்கணும் அல்லவா. புதன் திசை புதன் புத்தி யாருக்கு ஓடினாலும் சரி கடனை வாங்கியே தீரணும், கடனாளியாக தான் இருப்பாங்க. இதுதாங்க ஐதீகம். சரி, அந்த கட்டி முடிச்சிருவாங்களா அவங்க சாதத்தில்? கட்டி முடிச்சிருவாங்களா அப்படின்னா 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தாலோ நல்ல சுபகிரகம் 10ஆம் இடத்துல இருந்தாலும் காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல கட்டி முடிச்சிருவாங்க. சரி, கட்ட முடியாதா? அந்த இடம் வாங்கின இடம் தான் பிரச்சனை ஆயிருமா? 6ஆம் இடத்துல பாவகரம் இருந்தால் அவங்க கடன் வாங்கினா அவங்க கடன் கட்ட முடியாதுங்க. இடத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். வீடு வாங்கினாலும் இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். எங்கே காலபுருஷனுக்கு 3, 6 அந்த இடத்துல ஒரு பாவக்கோளுக்கு இருந்து திசை ஓடினால் அவங்க எவ்வளோ கடை வாங்கினாலும் கடனை கட்டி மீள முடியாது. இருக்கிற சொத்தை இழந்துட்டு விட்டுட்டு தான் வர முடியும். இது யாருங்க? ஒரு மெயினாக வந்து ஒரு சோதிடர் வந்து அவங்கள வாழ வைக்க தெரியணும். அப்போ இந்த புதன் திசை ஓடுது, 6ஆம் இடத்துல காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல வந்து பாவக்கிரகம் இருக்குது, ராகு கேதோட சூரியன் சந்திரன் தேய்பிறை இருக்கிறாங்க அப்படின்னா என்ன ஆகும்? புதனே அங்கே புதன் வந்து எப்படின்னா அது இருக்கட்டுங்க, புதன் வந்து மீனத்தில் இருக்காரு, புதன் திசை புதன் புத்தி ஓடுதுன்னா அவங்க கடன் வாங்கினா கட்ட முடியுமா? சொத்தை விட்டுட்டு தான் வெளியே வரணும். ஒரு சாதகத்தை பார்த்தா தெளிவாக பேசணுங்க. தெளிவாக பேசி வரக்கூடிய வாடிக்கையாளரை ஜெயிக்க வைக்கணும். அப்படி ஜெயிக்க வச்சோம்னா நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க. இதை புரிஞ்சுங்க. புதன் திசை புதன் புத்தி ஓடும்போது யாராக இருந்தாலும் கடை வாங்குறதுக்கு என்ன மாதிரி வாங்கணும்? வீடா இடமா? அந்த கடன் வாங்கணும் நம்ம செய்ப்போமா தோப்போமா? காலப்புருஷுக்கு 6ஆம் இடத்துல பாவக்கரம் இருக்கா? புதன் எங்கேருந்து திசை ஓட்டுறாரு? இப்போ மீனத்துலேருந்து திசை ஓட்டினார்னா நீங்கள் கடை வாங்கினா கட்ட முடியாதுங்க.
கண்டிப்பாக இதை பார்த்து உங்கள் சாதத்தை முத முத பரிசீலனை பண்ணி பாருங்கள். கடன் வாங்கலாமா வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இந்த இருக்கிற கடனை கட்ட முடியுமா கட்ட முடியாதா, உங்கள் சாதகத்தில் பாருங்கள், கண்டிப்பாக வரும். என்னுடைய சேனலை, என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் 95 14 77 10 என்னுடைய நம்பரை 74 10 74க்கு நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு சாதகம் அனுப்பிச்சி விடுங்க. இந்த கேள்விக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பதில் உண்டு. உங்கள் சாதகத்தை பார்த்தா தான் பதில் வரும். உங்கள் சாதகத்தை பார்க்காம பதில் வர முடியாது, சொல்ல முடியாது. இது பொதுவான கருத்து. இப்போ நம்ம பேசுறது பூரா பொதுவான கருத்து. உங்கள் சாதகத்தில் என்ன திசை புத்தி ஓடுதோ, கடன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, கடன் வாங்கின இருக்கிற கடனை கட்ட முடியுமா, சொத்தை நம்ம காப்பாற்றிக்க முடியுமா அப்படின்னு உங்கள் சாதகத்தில் கண்டிப்பாக சொல்ல முடியும். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.